Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பல சலசலப்பு ஏற்பட்டுட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா பிரதமர் அவர்களுடைய பிரச்சாரம் என்பது மிக தீவிரமாக ஒரு சமுதாயத்தை சார்ந்தே பிரச்சாரம் செய்து கொண்டே வருகிறார் அப்படின்றதுலாம் எதிர்த்தரப்புல இருந்து குற்றச்சாட்டா இருக்கு. திடீர்னு அந்தர்பல்டி அடித்த விதமா இஸ்லாமியர்களை வேறு விதமாக பேசினா அந்த அரசியல் வாழ்க்கையை விட்டு வெளியில போயிடணும், அரசியலே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் நேற்றைய உரை இருந்தது. இன்றைக்கு திரு அமித்ஷா அவர்கள் பீகார்ல பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து பசுவதை செய்யக்கூடாது, இது வந்து சீதையின் மண் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. பசுவதை செய்பவர்களை கட்டி தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா பேசுவதிலோ மோடி இஸ்லாமியர்களை எதிர்த்து பேசுவதோ ஒரு பெரிய அதிசயம் இல்லை, வியக்கத்தகுந்த செய்தியும் இல்லை. அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் தான், பசுவதை செய்வதற்கு எதிரானவர்கள் தான், இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்லி RSS பயிற்சி எடுத்து RSS மூலமாக பாஜக என்கின்ற அரசியல் சாயம் பூசியவர்கள் தான் மோடியும் அமித்ஷாவும். கடந்த 10 ஆண்டுகளாக கொஞ்சம் மெதுவா வாசிக்கிட்டே வந்தாங்க அவங்க கொள்கையில. இப்ப 2025 வந்து RSS உடைய நூற்றாண்டு விழா வர இருக்கிறது. RSS நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது இந்த நாடை பகிரங்கமாக இந்து நாடாக அறிவிக்க வேண்டும், இங்கே இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, இங்கே பசுவதை செய்யக்கூடாது என்பதெல்லாம் அவருடைய கொள்கையை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அமல்படுத்துவாங்க. அமித்ஷா சொன்னது நடக்கும். அமித்ஷா சொன்னது பீகார்ல இன்னைக்கு பேசுனது நடக்கும். இஸ்லாமியருக்கு எதிராக மோடி பேசியது செய்வார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்லக்குள்ள விரும்புகிறேன், 75 ஆண்டு காலமாக நாம் கட்டி பாதுகாத்த மதச்சார்பற்ற சுதந்திர இந்தியாவுக்கு வேட்டு வைக்க வேண்டும் என்று சொன்னால் 2024 அவங்க வெற்றி பெற்றால் நிச்சயமாக இந்தியா சிதறுண்டு போகும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அமித்ஷா பசுவதை செய்வங்களை விட கட்டி வைப்பாரு. ஆனா அமித்ஷாவை கட்டி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அமித்ஷாவை கட்டி வைக்க முடியாதா? கட்டி வைக்க முடியாத அளவுக்கு பெரிய ஆளா? நான் வேற மாதிரி உதாரணம் சொன்னா தவறா போகும். இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஏற்பட்ட நிலை, ராஜீவ் காந்திக்கு ஏற்பட்ட நிலை அமித்ஷாவுக்கு ஏற்படாதா? நீ வன்முறைக்கு வன்முறைதான் தீர்வு என்று சொன்னால் வன்முறை ஏற்பட்டுவிடும்.
இல்ல, இது அவங்கள அச்சுறுத்துற விதமா இருக்கே நீங்க சொல்ற வார்த்தை.
நான் அச்சுறுத்துறேன், அவர் அச்சுறுத்துறார்.
அவங்களுக்கு ஏற்பட்டது இவங்களுக்கு
அமித்ஷா அச்சுறுத்தும் போது எதிர்வினை வரத்தான் செய்யும். எதிர்வினைன்றது இப்படித்தான் வரும். பொற்கோவிலுக்குள் ராணுவம் செல்லக்கூடாது எங்கள் புனித தலம் என்று அவர்கள் சொன்னார்கள். பூட்ஸ் காலுடன் அன்றைக்கு பிந்திரன்வாலே லோங்கோவால் தகராறுல இந்திரா காந்தி அம்மையார் பொற்கோவிலுக்குள் ராணுவத்தை அனுப்பியதன் விளைவுதான் அவருடைய மரணம். இலங்கை தமிழர் பிரச்சனையில் ராஜீவ்காந்தி அவர்கள் நடந்து கொண்டதுதான் வேறு மாதிரியான முடிவுகள் ஏற்பட்டது. இது வந்து இந்த முடிவுகள்லாம் நான் வரவேற்கல, இந்த முடிவுகள்லாம் நான் வரவேற்கல.
இல்ல, இந்த முடிவுகளை நீங்க வரவேற்கலன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்காட்டா சொல்றது தவறு தானே? இப்போ சீக்கியர்களை சீண்டியதால், இல்ல சீக்கியர்களை சீண்டியதால் சீக்கியர்களால் கொல்லப்பட்டார், தமிழர்களை சீண்டியதால் தமிழர்களால் கொல்லப்பட்டார் அப்படின்ற இடத்துக்கு நீங்க தள்ளுறீங்க.
எடுத்துக்காட்டு எப்படி
அப்ப இஸ்லாமியர்களை சீண்டனா இஸ்லாமியர்கள் கொல்வார்களா?
இஸ்லாமியர்களை சீண்டினால் இஸ்லாமியர்களே கொல்லப்படுவார், இஸ்லாமியர்களை சீண்டினால்
இல்ல அது தப்பு இல்லையா? அது தப்பு, யார் செஞ்சாலும் அது தப்பு இல்லையா?
அப்ப இவர் சீண்டுறது தப்பு இல்லையா? பசு உதை செய்வன கட்டி உதைச்சா
இல்ல அதுக்கு ஜனநாயக ரீதியா எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க கொன்னுடுவாங்க அப்படின்னா அது தப்பு இல்லையா?
ஜனநாயக ரீதியாக
ஒரு குறிப்பிட்ட மதத்தை நீங்களே கொச்சைப்படுத்துற மாதிரி தானே இருக்கு.
ஏன் ஒரு நான் கொச்சைப்படுத்தலைங்க, விளைவுகள் அப்படித்தானே வரும். யாரோ ஒருத்தர் வருவான்ல. இப்ப ஒட்டுமொத்த சீக்கிய மத வன்முறை மதம் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு வன்முறை கிடையாது.
ம்.
யாரோ ஒருத்தர் எந்திரிப்பான்ல, நீ பசுவதை சீவனை தடை, பசுவதை சீவனை நீ கட்டி உதைச்சா பொறுத்துக்கிட்டு இருப்பானா எவனாவது?
ம். ம்.
பொறுப்பானா? உன் அதிகாரம் இருக்கிறதுக்கு அதிகாரத்துக்கு பயப்படுவானா? மக்கள் சக்திக்கு முன்னாடி நீங்க அதிகாரம்லாம் தூள் தூளாயிரா. அது சொல்ல வர்றேன். நீங்க ஹிட்லரா இருக்கட்டும், முசோலினியா இருக்கட்டும், எந்த சர்வதிகாரியா இருக்கட்டும், சர்வதிகாரத்துடைய முடிவு எங்க போய் நிக்கும்? வன்முறையில தான் போய் நிக்கும். சர்வதிகாரி ஒண்ணு அவனை சுடுவாங்க, இல்லாட்டி அவனே தற்கொலை பண்ணிக்கிடுவான். இதுதான் உங்களுக்கு நடக்கும். நாங்க மதச்சார்பற்ற நாட்டுல வாழ விரும்புறோம். நாங்கள் ஜனநாயகத்தை பேணி காக்கக்கூடிய நாட்டுல விரும்புறோம். நாங்க இஸ்லாமியர், இந்து, கிறிஸ்துவன், பார்சியர் அனைவரும் ஒன்னா இருக்கணும்னு விரும்புறோம். நீ விரும்பக்கூடாதுன்னு சொல்ற, விரும்பக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு வந்து நீ வந்து ஒரு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. RSS ஒரு தீவிரவாத இயக்கம் தானே. மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த குற்றச்சாட்டு RSS மேல இருக்குல்ல, தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, நான் செய்வேன் அமித்ஷான்னு சொல்ல வரல, நான் சார்ந்திருக்க அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் செய்வேன்னு சொல்லல. நாங்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம். 2024 அவங்க வர மாட்டாங்க, நிச்சயமாக இந்தியா கூட்டணி வரும். அதே நேரத்தில் நாங்கள் வந்து உட்கார்ந்தால் மீண்டும் நாங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோம். இங்க இஸ்லாமியர் வாழ முடியாது, அவங்க பள்ளிவாசல்கள்ல வந்து நீங்க வந்து அந்த ஒளிபெருக்கி அமைக்க கூடாது, நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, நீங்க ஹிஜாப் அணியக்கூடாது, யார் பொறுப்பா? அப்ப பசுவதை செய்வன நான் கட்டி உதைப்பேன் அமித்ஷா சொன்னா அமித்ஷாவை நான் கட்டி உதைப்போம்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லுவான்ல. நீ மதச்சார்பற்ற நாட்டுக்கு ஒரு பொறுப்புக்கு வர்றீங்க, மதச்சார்பற்ற நாட்டின் பிரதமர் நீங்க.
மதச்சார்பற்ற நாட்டுடைய உள்துறை அமைச்சர் நீங்க. நீங்க பொறுப்பை மறந்து பேசுனா, அதிகார திமிர்ல பேசுனா அதிகாரங்கள் தவிடுபடியா மாறும். மக்கள் சக்திக்கு முன்னால் அண்ணா சொன்னார், ஏழை எழுத கண்ணீர் கனலாக மாறும். அப்ப என்ன பொறுமையா இருப்பான்? எவ்வளவு நாளைக்கு பொறுமையா இருப்பான்? பொறுமையின் எல்லை எங்க போய் முடியும்? நீ அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு கட்டி உதைப்பேன்னு சொன்னா வாய் பூத்தி அமைதியா உட்காருவான ஜனநாயகத்தின் பேர்ல. ஒன்னி உதைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த கேள்விதான் நான் கேட்கிறேன். நான் தவறான முன்னுதாரணத்தை சொல்லல. கோபத்தின் எல்லை, கோபத்தின் உச்சம். நீங்க வன்முறையை தூண்டும் போது வன்முறை ஒரு வழி பாதை அல்ல, வன்முறை என்பது இருவழி பாதை. நான் வன்முறையை விரும்பவில்லை, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம், அதான் கொள்கை. ஆனால் அதே நேரத்துல அமித்ஷா பேசுவது, மோடி பேசுவது ஒரு மிகப்பெரிய சுதந்திர இந்தியாவில் இந்த சுதந்திரத்துக்காக போராடிய இஸ்லாமிய சகோதரர்களை அந்நியப்படுத்தி நம்ம தொப்புள் கொடி உறவுகளை அவர்கள் சவுதியிலிருந்து குவைத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள். நம் தொப்புள் கொடி உறவுகள் சுதந்திர போராட்டத்திற்காக அதிக ரத்தம் சிந்தியவர்கள், சுதந்திர போராட்டத்திற்காக தூக்கு மேடை ஏறியவர்கள், சுதந்திர கொடியை நமக்கு தயாரித்து கொடுத்தவர்கள், நாம் போடுகின்ற கதராடையை தயாரித்து கொடுத்தவர் இஸ்லாமிய சகோதரி மகாத்மா காந்தியிடம். அப்பேற்பட்டவர்களை நீ அந்நியப்படுத்தி பேசுறீங்க. அவங்க உணவு, இந்த உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, இந்த உடை உடுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஜனநாயகத்துடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கின்ற பொழுது எங்கே அடக்குமுறை, எங்கே ஒடுக்குமுறை எழுகிறதோ அங்கே வன்முறை வெடி. அந்த வன்முறைக்கு வித்திடுவது அமித்ஷா, மோடி, பாஜக என்ற குற்றச்சாட்டை வைக்கிறேன். நான் இப்படிதான் நடக்கும்னு சொல்லல, நடந்த வரலாறை சொல்லுகிறேன்.
புரியுது. அதாவது வன்முறையை தூண்டும் விதமா அவங்க பேசுறாங்க, இது வன்முறைக்கு இட்டு செல்லும் அப்படின்றது உங்களோட எச்சரிக்கையா இருக்கு. ஆனா இந்த உரையாடல்ல அமித்ஷா அவர்கள் கூடுதலா இன்னொரு தகவலை முன்வைக்கிறார். என்னன்னா, இது சீதையின் மண் அப்படின்றாரு. பொதுவா பாஜகவினர் இந்திய நாட்டை இது ராமராஜ்யம், ராமருடைய மண், ராமபிரமானன் வாழ்ந்த மண் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனா அமித்ஷா புதுவிதமா சீதையின் மண் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாரு. சீதைய கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சீதை என்ற ஒரு பெண்ணா அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வராங்களா? இல்ல பெண் வாக்காளர்களை கவர் பண்றதுக்காக ஒரு பெண் சாமிய உள்ள இழுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இது தள்ளப்படுதா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய ராமர் வேஷம் கலைந்து விட்டது. அவர்கள் பாபர் மசூதியை இடிப்போம், அங்கேதான் ராமர் பிறந்தார் என்கின்ற வரலாற்று புரட்டை ஒரு வரலாற்று பொய்யை, வரலாற்று திருட்டை திட்டமிட்டு இந்தியாவில் பரப்பி ஒரு மதச்சார்பற்ற சின்னம் பாபர் மசூதியை இடித்த வன்முறையாளர் கயவாளி கூட்டம்தான் மோடி கூட்டம், அத்வானி கூட்டம். அவங்க தொடர்ந்து இந்து வாக்காளர்களை உணர்ச்சி வசப்படுத்தி, அதாவது நீங்க மதம் என்பதும் ராமர் என்பதும் மின்சாரத்தை விட, தீயை விட, காற்றை விட வேகமா பரவக்கூடியதா, உணர்ச்சியை தூண்டக்கூடியது. ராமா ராமா ராம ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக பாபர் மசூதிக்குள்ளுதான் ராமர் பிறந்தார் என்கின்ற ஒரு கட்டுக்கதையை கட்டி, எங்களை போன்றவர்கள் வரலாற்று ஆய்வாளர்கள் ராமரும் கிடையாது, சீதையும் கிடையாது, அது ஒரு கற்பனை காவியம், கற்பனை காப்பியம். எத்தனையோ ராமாயணம் இருக்கு, ஒரு ராமாயணம் இல்ல. வால்மீகி எழுதிய ராமாயணம் இருக்கு, கம்பர் எழுதிய ராமாயணம் இருக்கு, ஹீமாயணம் இருக்கு. அதனால அது வரலாறு, அது வந்து வரலாற்று ராமர் என்பதும் சீதை என்பதும் வரலாறு கிடையாது, அது ஒரு கற்பனை காவியம். அந்த கற்பனை காவியத்தை இங்கே நடந்த மாதிரி ஒரு வரலாற்று திருடை பாஜக தொடர்ந்து பரப்பி வட இந்தியாவில் பாபர் மசூதியை இடித்து அங்கேதான் ராமர் பிறந்தார் என்று கோயில் கட்டி விட்டார். இப்ப கோயில் கட்டி அவங்க நினைச்ச மாதிரி இந்தியா பூரா மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் திருப்பதிக்கு வர்ற மாதிரி ராமரை வழிபட வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. நடக்கல, அது நடக்கல. அவங்க புகை வண்டி, தொடர் வண்டி, ட்ரெயின், ஃப்ரீ சாப்பாடு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, மக்கள் திரளல. திருப்பதிக்கு இயற்கையா போற கூட்டம் அங்க இல்ல. திருப்பதிக்கு மாற்றாக ராமர் கோயிலுக்கு வருவான்னு பார்த்தாங்க. இன்னும் சொல்ல வேணும்னா ராமேஸ்வரத்துல இருக்கிற கூட்டம் அங்க இருக்கிற அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகல. அது அவங்களுக்கு ஃபெயிலியர். ஏன்னா 10 ஆண்டு காலத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நீங்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அங்க இருக்கிறவங்க பூரா ராமா ராமான்னு கத்திட்டு கடைசிக்கு சப்பாத்தியை சாப்பிட்டு இங்கதான் வந்து இறங்கி இருக்காங்க. தமிழ்நாட்டுல தான் வந்து மேம்பால வேலைகளுக்கும் ஹோட்டல் சர்வராகவும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுல வேலை வாய்ப்பு இல்லை, தொழிற்சாலை இல்லை, வறுமை தீர்க்கப்படலை. அதனால இதெல்லாம் அங்க எடுபடலை. ராமர் ஜென்மன்றது இப்ப 10 ஆண்டுகளுக்கு மேல எடுபடலை. எடுபடலன்னு பெண் வாக்காளர்களை கவருவதற்காகவும் சீதையை தூக்குறாரு இப்ப அமித்ஷா. இதுவும் எடுபடாது. இந்த மண்ணு வந்து இந்தியா என்பது ஒரு நாடே இல்லை. India is not country. வரலாற்று ரீதியாக இந்தியா is sub continent. இது வந்து ஒரு உபகண்டம். பல்வேறு தேசிய இனம், பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு நாகரிகம் கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியா. ஒரு உபகண்டம். இந்த உபகண்டத்துல சீதை எங்க பிறந்தாங்க? சீதைக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அதனால இது சீதை மண்ணுன்னு சொல்லிட்டு அவர் வேணா அயோத்தியால சொன்னா வேணா எடுபடுமே தவிர இந்தியாவில் அவருடைய பேச்சு எடுபடாது. இது வரலாற்று பொய், வரலாற்று திருடு, இது ஏமாற்று வேலை.
இல்ல, இத வந்து பீகார்ல அவர் பேசுறாரு. பீகார்ல பேசுறதால இது இம்பாக்ட் கொடுக்குமோ?
பீகார்ல இந்த தடவை கடுமையான தோல்வியை சந்திப்பாங்க. ஏன்னா வறுமை அங்கதான் அதிகம்.
ஓகே. ம்.
பீகார்ல தான் மக்கள் தொகை இன்றைக்கு அதிகம். அதனால அங்க நிதிஷ்குமாருடைய கூட்டணி மாபெரும் தோல்வியை சந்திக்கும். எந்த கட்டமைப்பு இல்ல. சாதாரண ஒரு மருத்துவ கட்டமைப்பு, சுகாதார கட்டமைப்பு, கல்வி கட்டமைப்பு, வேலை வாய்ப்புகள் எதுவுமே பீகார் இல்ல.
ம். ம்.
ராமரை சொல்லியும் சீதையை சொல்லியும் வண்டி ஓட்ட முடியாது அங்க.
ஓகே. ம்.
ஏன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்ல.
ஓகே.
பீகார்ல தான் கிளம்புறான்.
ஓகே.
இந்தியால அதிக பேர் இன்னைக்கு வெளிமாநிலத்தில் இருக்கிறான்னா பீகார்காரன் தான், பீகாரி. அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல, அவனுக்கு ஒரு சுகாதார அமைப்பு இல்ல, போக்குவரத்து கட்டமைப்பு இல்ல, வாழ்வதற்கு வசதியான கட்டமைப்பு இல்ல, எதுவுமே இல்லாமல் இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக நிதிஷ்குமாரும் பாஜகவும் இணைந்து கொண்டு அமித்ஷாவும் ராமர் பேரை சொல்லி சீதை பேரை சொல்லி வாக்காளர்களை கவரலாம் என்பது எடுபடாத இந்த தேர்தலில் நிச்சயமாக பீகாரில் மண்ணை கவ்வுவார்.
ம். ம். கட்டாயமா இந்த பிரச்சாரம் என்பது வந்து ஒரு புதுவிதமான பிரச்சாரமா இருக்கு. ராமரை பற்றி பேசிய பாஜக அந்த தலைவர்கள் தற்பொழுது சீதையை முன்வைக்கிறது, சீதையை கையில் எடுக்கிறதே வந்து பெண் வாக்காளர்களை குறிவைக்கிறதுக்காக தான் அப்படின்றத தெளிவா எடுத்துரைத்தீங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.